என்ன பெருமாள், என்ன மீட்டிங்கு ஏதோ சொன்னாங்க, என்ன அதை பத்தி என்ன பேசுறது?
சொல்லிட்டியா தம்பி?
இப்போ பொதுக்குழு செயற்குழு நடக்குது பார்த்தீங்களா தருமபுரியில்?
சொல்லிட்டு பண்ணிட்டியா?
ஆமா.
அதுக்கு முன்னாடி வந்து நம்ம அரூரில் கொடுத்துருக்காங்க. தருமபுரி மாவட்டத்தில் அங்கே நடத்தலாம்னு சொல்லிட்டு வெள்ளி விழா இருபத்தஞ்சாம் ஆண்டு கேப்டன் கொடிநாள் இதை வச்சு.
சரி. ஆ. Okay okay.
அரூர்ல.
ஆ ஆமாம், அரூரில் ஏப்ரல் ஒன்பதாம் தேதி ஏழு மணிக்கு நைட் ஸ்டார்ட் ஆகுது.
ஆ.
ம்.
ம்.
எந்த இடத்துல?
நம்ம த ரவுண்டானாவில்
ஆ.
ரவுண்டானா மீட்டிங்னாலே கச்சேரி மாதிரி தான்.
ஸ்டேஜ் போட்டு எல்லாம் தருமபுரி ஃபுல்லாக, ஆ தருமபுரி ஃபுல்லாக வராங்க.
ம்.
ஓகே.
மாவட்டம், மாநிலம்,
ஆ.
ஒன்றியம்,
ம்.
ஆ
மாநிலம் எல்லாம் வர்றாங்க.
ம்.
மாநிலம் வராங்க. அப்புறம் தலைமையகத்துலேருந்து ஒரு மெயின் பொறுப்பில் இருக்கிறவங்க வராங்க.
ம்.
ம் ம். அவங்க சார்பா யாருன்னா ஒருத்தர் வருவாங்க.
அதுக்கு ஆ வராங்க.
ம்.
அந்நியார் இல்லை, பிரபாகரன் இவங்க இல்லை, அவங்களுக்கு கீழே இருக்கிறவங்க வராங்க.
அவங்க சார்பா. ஆமா.
கீழ ம்.
வராங்க.
வராங்க.
ம்.
அவங்க வந்து பார்த்தா இப்போ பேனர் வந்து நம்ம ஒவ்வொரு ஊராட்சிக்காக பேனர் அடிக்கணும்.
ஆ.
நம்ம ஊரில் எத்தனை பேனர் அடிக்கிறீங்க, என்ன பண்ணலாம், கட்டுறது இப்போ அதான் கேட்கலான்னு வந்துருக்கோம்.
என்ன சைஸ் அடிக்க சொல்லிக்கிறாங்க நம்ம கிளைக்கெல்லாம்?
பத்துக்கு இருபது அடிக்க சொல்லியிருக்காங்க.
நம்ம பார்த்து எத்தனை வேணாலும் அடிச்சு கொடுக்கலாமா?
ஆ நம்ம பார்த்து அடித்து கொடுத்துக்கலாம். எல்லாம் தருமபுரிலேருந்து ஃபுல்லாக டோட்டலாக எல்லாமே அடிப்பாங்க.
ஆ. ஆமா ஆமா.
நம்மளும் அதுக்கும் ஒரு லிமிட். அங்கே அந்த மெயின் இடத்துல ஒன்று ரெண்டு வைப்பாங்க, எக்ஸ்ட்ரா அடிச்சா வெளியில் வச்சிருவாங்க கொஞ்சம்.
எங்கெங்க வைக்கணுமோ. ஆமா ஆமா. ஆ ஆ. நம்ம நம்ம லோடுக்கா கூட வைக்கலாம்.
ஏன்னா எல்லாருமே அடிப்பாங்க.
என்ட்ரன்ஸ்ல கூட இப்படி வைக்கலாம், போகலாம்.
ஆ ஆ அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அவங்க ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சொன்னது நம்ம அக்ரஹாரம், எட்டிப்பட்டி, தட்டப்பக்கம் இப்படியும் வைங்க அப்படின்னாங்க.
ஆமா, ஓ ஸ்டாப் இருக்கிறதாலலாம் வைக்கணும் எல்லாம்.
ஆ வைங்க அப்படின்னாங்க.
நம்ம பொருளாதாரத்தை பொறுத்து.
ம் அதனால தான் கூட்டம் வந்து நல்லா சிறப்பாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு மாவட்டம் இவங்கெல்லாம் சொன்னாங்க.
ஆ. ம்.
சரி மாவட்டம் ஒன்றியம், அதனால தான் இன்றைக்கி வந்து பேசிட்டு போயிடலாம் தான் வந்திருக்கோம்.
சரி சரி. ம், என்ன சதீஷ் பண்ணலாம்?
அதான் என்ன என்ன டைம்லேருந்து என்ன டைம் வரைக்கும் மீட்டிங்கு? எத்தனை பேர் வரணும்? எப்படி?
எத்தனை பேர் இல்லை, ஃபுல்லாக ஆளுங்க, நம்ம ஆளுங்க ஃபுல்லாக வருவாங்க.
ம்.
ஏழு மணிக்கு ஸ்டார்ட் மீட்டிங்கு. நம்ம ஒரு ஆறு மணிக்கெலாம் போயிட்டோம்னா,
அங்க இருக்கிற மாதிரி இருக்கணும்.
ம்.
நம்மளுக்கு மேடை பேச்சு நம்மளால முடியும்னா கூட யாருன்னா பேசலாம்ல?
ஆ நீங்கள் பேசுனீங்கன்னா வாய்ப்பு கண்டிப்பாக வாங்கி, ஆ நீங்கள் முன்னாடியே சொல்லிட்டீங்கன்னா நம்ம சொல்லிடுறோம்.
பேசலாம் நம்ம கிளை சார்பாக. ஆ ஆ அதான்.
அங்கே வந்து பேசணும் அப்படின்னு சொன்னால் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பேசிக்கலாம்.
ம் ம். இல்லை, சதீஷ் பேசுறான்னு நினைக்கிறான்.
பேசுங்க, சொல்லிக்கலாம்.
சொல்லியிருக்கேன், அவனை நான் ப்ரிப்பேர் பண்ணிடுறேன்.
ம் ம்
பேசிட்டோம். ஏன்னா நம்ம பக்கம் வந்து ஒருத்தர் பேசினாதான் பேச்சு திறமை இருக்குதுன்னு நம்மளுக்கு வாய்ப்பு நிறைய வரும்.
பேசிக்கலாம் கண்டிப்பாக. ம் ஆமாம். அது இல்லாத போன டைமே நம்ம பாருங்க, நைட்டு கூட ஃபோன் பண்ணாங்க, கேட்டு பாருங்க, திருவிழா மாதிரி இருந்துச்சு
ம்.
ம்.
தண்டகுப்பம் எட்டிப்பட்டியும், அது மாதிரி சிறப்பாக பண்ணலன்னு நைட்டு கூட ஃபோனு.
ஆமா ஆமா. ஆ. இல்ல இல்ல, யாருமே பண்ணல.
அப்புறம் இது வேணாம் சொன்னாங்க.
நம்ம எட்டிப்பட்டியும் தண்டகுப்பம் தான் பண்ணுச்சு.
ஆ
ஆமா.
எனக்கு இன்னும் கொஞ்சம் இங்க ஒத்துழைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா நான் இங்க டென்ட் போட்டு சாப்பாடு இங்கேயும் போட்டிருப்பேன்.
ஆ ஆ ஆ அதான். இல்லை ஃபஸ்ட்டு அது இப்போ தடுத்து.
ஒத்துழைப்பு கம்மி. ஆ, அதனால தான் நான் கம்முன்னு ஆயிட்டேன்.
ம் ம். இப்போ என்னன்னா நம்ம சிறப்பாக பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு நம்மளை கேட்குறாங்க.
ஆ.
நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி.
நாங்க நைட்டோட நைட்டா கொடி கம்பம் கட்டினோம். இப்ப எலெக்ஷன் முடிஞ்சு அன்னைக்கு கேட்டாங்கல்ல ஆலோசனை கூட்டத்துல, எத்தனை ஊர்ல கொடி ஏறுதுன்னு, யாருமே இல்ல.
ம் ம் ம்
நான் ஒரு தான் கை
ம்
சதீஷ் கை தூக்கணும்.
தூக்குனேன்.
உங்க ஊர்லயுமே யாரும் கை தூக்கல, நீயும் தூக்கல.
ஆமாம்.
நாலே பேர் தான் கை தூக்குனாங்க. எலெக்ஷன் முடிஞ்ச கையோடய நாங்க கொடி கம்பத்தை ஏத்திட்டோம்.
நான் ஃபர்ஸ்ட்டு கொடி ஏத்துனேங்க.
அதான் அதான். இப்போ என்னன்னா அதே மாதிரி எலெக்ஷன் டைம்ல என்ன பண்ணுறாங்க, அன்னைக்கு பேசுன மாதிரி ஒருத்தர் பேசுன மாதிரி ஏமாத்திட்டு போயிடுறாங்க கூட்டணி கட்சிங்களாம்.
ஆ. ஆமா ஆமா, அது உண்மையான விஷயம் தான்.
அதனால நம்ம வந்து முக்கியமா பேசணும்.
பேசுறது தருமபுரி மாவட்டத்தில் எந்த பெல்ட் இருக்குதோ அந்த பெல்ட் அவன் எடுத்துக்கிறான்.
ம்.
அதை வந்து உரிமையா இது பண்ணி கேட்க மாட்டாங்க.
ஒண்ணு நம்ம தேமுதிகவுக்கு சீட்டு கொடுக்கணும்.
ஆ.
இல்லைன்னா நம்ம வே- என்ன பண்ண முடியும்? ஒவ்வொரு டைமும் வந்து கூட்டணி கட்சிக்காரங்க கொடுத்துட்டு போயிட்டா நம்மளுக்கு கொடுக்கறதே கிடையாது.
அதான் அதான். அதான் அதான்.
கேப்டன் இருக்கும்போது கொடுத்ததோட சரி, அதுக்கப்புறம் இன்னமும் சீட்டு கொடுக்கல.
ம். அதுக்கப்புறம் இப்போ பாருங்க, இப்போ கேப்டன் உயிரோட இருக்கும்போது சொன்னது செயற்குழு பொதுக்குழு.
ஆமா.
இப்போ பர்மிஷன் போயிட்டு வாங்கிட்டு வந்து சிறப்பு தான் நம்மளுக்கு தமிழ்நாட்டில்.
இல்ல இல்ல, அது நல்ல விஷயம் தான். நம்ம தருமபுரியில நடந்தாங்களா நம்மளுக்கு வந்து.
என்ன ஒன்று கொஞ்சம் டவுனில் நடந்திருந்தா இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும். அது கொஞ்சம் டவுனில்
ஆனா அதையும் யோசனை பண்ணி பார்க்கணும். அவங்க பக்கமும் நிறைய ப்ரெஷர் இருக்கும், அதையும் பார்க்கணும்ல.
டவுனில் இருந்தால் கொஞ்சம் எல்லாருமே கொஞ்சம் இன்னும் நல்லா இருந்திருக்கும்.
வெஜ்ஜிஸ்டாங்கடா.
ஆ.
சரி, இப்போ நம்ம பேனர்
சரி.
நம்ம தரு
பற்றி
ஆ.
அரூர்ல பண்றத சிறப்பா பண்ணி விட்டுருவோம்.
அரூரில் பண்ணிடலாம்.
ஆ.
நம்ம பேசுகிறவங்க வந்து யார் பேசுகிறீங்க, லேடிஸாக இருந்தாலும் சரி ஜென்ஸாக
ஆ டேய்.
இல்ல, லேடிஸ் இருக்காங்க, நான் கேட்கறேன்.
இருந்தாலும் சரி. பேச
அவங்க பட்டு தான் அவங்க வந்து போட்டோ அவங்களுக்கும் போட்டுடலாம்.
ம்.
ஆ.
அவங்களாம் தீவிரமான விஜயகாந்த் கேப்டன்
ஆமாம் ஆமாம்.
அதே
ரசிகருங்க.
மெயின் லேடிஸுங்கெல்லாம் போட சொல்லியிருக்காங்க
மாதிரி நாம
ஆமா ஆமா.
மெயினாக.
இல்ல பெருமாள், இன்னும் ஒரு உறுப்பினர் கார்டு, ஒரு இது சும்மா பாக்கெட் வைக்கிற கார்டு கூட ஒன்று தராது இருக்கிறாங்க.
இல்லை, இந்த டைமு சொல்லிட்டோம், டோட்டலாகவே சொல்லியாச்சு.
ம்.
அதாவது கார்டு மாதிரி கொடுத்துட்டு வராங்களாம்.
ம்.
ம்.
ஃபர்ஸ்ட்டு இப்போ ஒன்றிய சே- ஒன்றியம் இருக்காங்கல்ல, அவங்கள மாதிரி இருக்கிறவங்க வந்து ஸ்மார்ட் கார்டு மாதிரி கொடுத்துட்டாங்க.
ஆமாமா, ஸ்மார்ட் கார்டு மாதிரி வருது.
இன்னும் நம்மள மாதிரி இருக்கிறவங்களுக்கு அந்த கார்டு வர லேட் ஆகும்.
நம்ம என்னன்னா அவர்கிட்ட பேசணும் இன்னும் தெளிவா.
ம் ம்.
இந்த இதுக்கெல்லாம் வந்து கா- கிளை பொறுப்பு இதெல்லாம் கொடுத்தாதான் பசங்க வருவாங்க, இல்லைன்னா
ம்.
இன்ட்ரெஸ்டா வராங்க.
வரமாட்டாங்க.
இன்னும் உறுப்பினர் கார்டே இப்போ இத்தனை வருஷமா இது பண்றது ஒரு உறுப்பினர் கார்டு ஒன்றும் இல்லை.
இல்லை இல்லை, வாங்கிக்கலாம், நான் பேசினே தான் இருக்கேன்.
ஆ.
இல்ல இல்ல, அப்பப்ப அப்படியே போட்டுட்டே தான் இருக்கு.
ஒரு சும்மா ஒரு விஜயகாந்த் போட்டோ பாக்கெட் வைக்கிறது கூட ஒரு போட்டோ இல்லைல்ல.
அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை சொல்லு, நான் வந்து பார்க்குறேன் வரோம்.
ஆ பால் பேசிக்கிறேன் இப்போ.
போய் பேசிடலாம் ஒரு வாட்டி.
அதாவது நம்ம போட்டோ வாங்குறது காசு இல்லாத இல்லை, அங்கேருந்து வந்தால் நம்ம ஒரு இதாக இருக்கும். அது ஒரு விஷயம் சொல்லுங்க.
ம். இப்போ அதே மாதிரி பார்த்தோம்னா ஒவ்வொரு டைமும் தருமபுரி அந்த பக்கம் ஏதோ ஒரு அந்நியார் வராங்க போகிறாங்க.
ம்.
நம்ம ஊரில் வரும்போதே நம்ம கோரிக்கை வச்சோம்.
ஆமா.
ம்.
ம்.
இந்த டைம் பாருங்க, மெயின்லேருந்து அவங்க தான் வராங்க.
ம்.
அடுத்த டைமு மெயின் அவங்களே வரணும், வர வைக்கணும், நம்ம பேசணும் அது மாதிரி.
அதுதான் அதான் அதான்.
அந்த அளவுக்கு.
இங்க சீட்டு கொடுத்தாக்கள் தான் நம்ம பலத்தை காமிக்க முடியும்.
ஆமாம்.
நம்ம சும்மா அடுத்த கட்சிக்கெல்லாம் வேலை செஞ்சுட்டு போக முடியாது.
ஏன்னா இப்போ எலெக்ஷன் டைமில் அவங்க ஐயா, ஓட்டு போடுற வரையும் கூட இருக்கிறாங்க.
ஆமா.
கூட்டணி கூட்டணின்னு போனால் கூட்டணிக்கு தானே மெஜாரிட்டி வரும்.
அந்த பூத்து காசு இந்த காசுன்னும் போது ஆ
மெஜாரிட்டி அவங்களுக்கு தான் வருது.
நமக்கு தான் மெஜாரிட்டி. நாம் சும்மா தானே தான் பண்ணணும், இது பண்ண போகிறோம்.
கடைசி வரையும் சும்மாவே இருந்துட்டு போகிறதாகுது.
நம்மளுக்கு சீட்டு கொடுக்குற மாதிரி பேசணும்.
ம்.
வரவங்க கிட்ட சொல்லி அனுப்பணும், மேல இடத்துக்கு சொல்ல சொல்லி.
பேசணும். நம்ம கோரிக்கை என்னன்னா, அந்நியார் நம்ம அரூரில் காலடி வச்சு அடுத்த மீட்டிங் இங்கே இருக்கணும்.
ம்.
போய் தருமபுரியில் வைக்கிறோம், வேற இடத்துல வைக்கிறோம் அப்படின்னு இருக்கக்கூடாது.
ஆமாம்.
தருமபுரியில வச்சா தருமபுரி, இல்லைன்னா அதை விட்டா பெரிய வட்டம்னாக்கள் நம்மளுக்கு தான்.
அரூர். ஆ அரூர்.
அரூர்ல தான் வச்சாகணும் அவங்க, வேற எங்கேயும் வைக்க முடியாது.
அதனால தான் இப்போ இந்த கூட்டமே வந்து நம்ம கேட்டுனே இருந்தோம் பார்த்தீங்களா, அதனால தான் இங்கே வந்து வாங்கியிருக்காங்க.
ஆ.
ஒன்றியெல்லாம் சொன்னாங்க, நம்மலாம் கேட்டதுனால தான் ஞாயிற்றுக்கிழமை நல்லா வந்து.
ஆ ஆ. ஏன்னா நம்ம கட்சியில விஜயகாந்த் கட்சி கேப்டன் கட்சியில இருக்கிறோம் அப்படின்னு சொன்னாவே எங்கப்பா கேப்டனே இல்லை, எந்தப்பா கட்சி வளர போகுது அப்படின்னு ஆமா இலக்கானமா பேசுறாங்க.
ஆமாம், அன்னைக்கு எப்படி கேட்டாங்க பாருங்க கடையில் வச்சு நல்லா ஏறி விட்டு வந்துட்டோம்.
ம். எங்க?
கொடி துணி கிழிக்கிறதுக்கு போயிருந்தோம்.
ஆ.
துணி கிழிக்கிறதுக்கு போயிருந்தோம், நீ வரல.
இப்போ ஆ.
நானும் முருகேசன் பெருமாள் போயிருந்தோம்.
ஆ.
கொடி அந்த கொடி அந்த கொடி தான் பெருமாள் தைச்சிருந்தேன்.
அதான் அதான்.
ஆ ஆ பார்த்தேன்.
ஆ.
கேப்டனே இல்லை, எங்கப்பா கொடிலாம் அடிக்கிறாங்க. அப்பயே நல்லா கடையில் சொல்லிட்டு வந்தோம்.
ஆ.
அவங்கள மாதிரி சாப்பாடு போட்டு ஒன்றும் போட்டுங்கிறாங்க.
இப்ப கட்சி ஆரம்பிச்சவங்க அண்ணா இல்ல, இவர் இல்ல, காமராஜர் இல்ல, கட்சி வளரலையா, எம்ஜிஆர் நடத்தலையா, அதுக்கப்புறம் வரலையா?
ம். ம். அவர் மாதிரிலாம் வாழ்றதுக்கு கொடுத்து வைக்கணும்.
ஆ.
இப்போ இதான் இப்போ நம்ம சிறப்பாக பண்ணணும்.
அதாவது வழி நடத்துறது சரியான முறையில் வழி நடத்துறது இல்லை, இதான் விஷயம்.
ஆமாம். அதே மாதிரி பொறுப்புல இருக்கிறவங்க மனஸ்தாபம் அடைஞ்சுக்கிறாங்க.
அதே மாதிரி
ஆ.
கட்சி ஒழிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம்.
அதேதான்.
நம்மளுக்கு வந்து தருமபுரியில வந்து நம்மளுக்கு முக்கியமான பொறுப்புகள்
வர்றது பணம் வாங்கிக்கிறது, அந்த பணத்தை அவங்களே வச்சுக்கிறது.
ம்.
சீட்டு வாங்கி கொடுத்தாதான் நம்ம ஆளுங்களை நம்ம வளர்த்த முடியும், நம்ம கட்சியும் வளர்த்த முடியும்.
ஆமா.
சும்மா கை காசு போட்டு செலவு பண்ணிட்டு போக முடியாது.
ஆ.
இப்போ நம்ம பணத்தை காசெல்லாம் கட்சியில் சேரல, நம்ம கொள்கை.
இல்ல இல்ல தெரியுது. கேப்டன் கட்சியில இருக்கிறவங்க எல்லாமே சொந்த பணத்தை போட்டு தான் வந்து
ஆமாம் ஆ ஆமாம்
ஆமா ஆமா.
இது பண்றாங்க.
நம்ம வந்து ஆ
இப்ப கா கட்சியில இருந்து காசு தருவாங்கலாம் யாரும் இங்க வரல.
அது இந்த கட்சியில மட்டும்தான் அது மாதிரி அது ஒரு சிறப்பு பெருமை அது.
ஆ கம் கம்யூனிஸ்ட் கட்சியில அதே மாதிரிதான் கை காசு போட்டு தான் செஞ்சுட்டு போறாங்க.
அதான் அதான்.
இன்ன வரைக்கும் எனக்கு
கம்யூனிஸ்ட் கட்சியே ரெண்டு ரெண்டு ஆட்சிக்கு டெல்லி பாபு எம்எல்ஏ வந்தாரு கம்யூனிஸ்ட் கட்சியில நின்று.
ஆ. ம்.
எனக்கு உறுப்பினர் கார்டு கூட இன்னும் இல்லை.
வாங்கிக்கலாம் பேசிட்டோம். நேத்து கூட ஃபோன் பண்ணி சொன்னேன்.
காரில் கொடி இது பண்ணதே மூணாயிரம் ரூபாய் எனக்கு. கொடி கம்பம்
கண்டிப்பா.
ஆமா.
வச்சது.
இல்ல இல்ல பா இப்ப பார்த்துட்டு தான் வந்தோம் கோயிலுக்கு வண்டி கேளுங்க.
ஆ ஆ
கொடி பார்த்தியா?
பார்த்துட்டு தான் வந்தோம்.
ஆ ஆமா.
வண்டி நிறுத்தி கார்ல கொடி பார்த்துட்டு தான் வந்தேன்.
மாவட்ட செயலாளர் கொடி கொடி கூட சின்னதா இருக்குது.
ஆனால் கூட கொடி கிடையாது. நம்ம வண்டி பார்த்தல அது கம்பமே ரெண்டாயிரம் ரூபாய்.
கண்டிப்பா இந்த டைம் இப்ப நகரமா மாறுது நம்ம அரூரு.
ம்.
அதனால சொல்லிட்டோம். அவங்களே சொல்லிட்டாங்க.
நம்மளுக்கு நகரத்துல பொறுப்பு வேணும், வாங்கி கொடுத்துடணும்.
ம்
ஏன்னா தீவிரமா இருக்கிறாங்க, விட்டாக்களுமே வந்து கிடைக்க மாட்டாங்க.
ம். அது அதான்
அதனால வந்து
அதான் அடுத்த டைம் அதே மாதிரி நம்ம போய் அண்ணி கொடி ஏத்துற மாதிரி இருக்கணும்.
ஆளுங்களாம் கம்மி அதிகன்றதில்ல, ஒரே ஆளுனாலும் அது பத்து பேர் நின்று என்ன வேலை செய்யணுமோ அந்த வேலை செய்யறதுக்கு ரெடியாக இருக்கிறோம் நாங்கள்.
ம் அந்த வேலை நாங்களே செய்யறோம்.
ம் ஐம்பது பேர் செய்ய வேண்டிய வேலையை ஒருத்தன் செய்வோம் நாங்கள்.
அதான் அதான். ம்.
எங்கள் அளவு திறமை இருக்குது, பலமும் இருக்குது, வசதி வாய்ப்பும் இருக்குது, எங்களால் பண்ண முடியும்.
ம். ம்.
கட்சியிலேயும் நிறைய மெம்பர்கள் வந்து சேர்றதுக்கு ஆர்வமா இருக்கிறாங்க.
ஆ சேர்ந்து இருக்கிறாங்க.
அதான் அதான்.
நம்ம வந்து நிலையா இருந்தாதான் ஆர்வமா இருக்கிறவங்கள நம்ம சேர்த்த முடியும்.
இது என்ன ஒரு இதாக இருந்தால் தான்
கண்டிப்பா.
அதெல்லாம் வந்து பார்த்து நீ சொல்லிடு அவர்கிட்ட.
இப்ப நம்ம வந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து நம்ம பஞ்சாயத்து வந்து அன்னைக்கு ஆமா.
அந்த பலத்தை அன்னைக்கு காமிக்கிறோம்னாக்கா காமிக்கிறோம். ஆனா வந்து எங்களுக்கு தேவையானதெல்லாம் பண்ணி கொடுக்கணும்.
கண்டிப்பா.
அதை ஆமா.
பேசணும் இப்ப பேசிருவோம். அடுத்த டைம் அப்புறம் இந்த டைம் எதனா அப்படி பண்ணாங்கன்னா அடுத்த டைம் நாம பேச வேண்டியது தான். என்ன ஏதுன்னு சொல்லிட்டு.
இல்ல தெளிவா கேட்டுக்கலாம். அதாவது உங்களால வந்து நாங்க காசு பணம் கேட்கல, சப்போர்ட் தான் கேட்கறோம்.
ம்.
சப்போர்ட் பண்ண முடியுமா முடியாதா?
ம்.
இல்லை மற்ற கட்சியில் எவ்வளோ இதெல்லாம் பண்ணுறாங்க.
முடியாது அவ்வளோதான்.
நம்ம அந்த மாதிரி எதிர்பார்ப்பெல்லாம் எதுவும் பண்ணிக்கல.
ஆமா ஆமா. ஏப்பா கொடி கம்பமே இல்ல, எலெக்ஷனுக்கு பா காசு இருபதாயிரம் கொடுத்துட்டு போறாங்க.
ஆ ஆ கொடி கம்பமே
ம். ம்.
கொடி கம்பமே இல்ல.
ஏற்றலை.
ஊர்ல கொடிக்கம்பம் இல்லாத
ஆ
ஆ கட்சிக்கெல்லாம் காசு
கட்சிகளுக்கெல்லாம் காசு தந்துட்டு போறான்.
ஆ
தராங்க. இப்ப பாரு, நம்மளுக்கு ஒண்ணுதான் அங்க கொடி கம்பமே இருக்குது.
ஆ கொடி ஏறி ஏறுது.
அதான் அதான்.
மொத்தம் நாலு அஞ்சு கட்சிக்குது எங்கள் ஊரில்.
ம். ஆனா ஒரு கம்பம் கூட
நம்மளது ஒன்று தான்.
ஒரு கம்பம் எலெக்ஷன் அவுத்தது அவுத்தது
கிடையாது.
ஆ
தான்.
திரும்ப மாட்டுறதுக்கு ஆள் இல்ல.
நம்மளது ஒன்று தான் கொடி ஏறி இருக்குது.
ஆஹா, அவங்க மாட்ட மாட்டாங்க, அவ்வளவுதான்.
எடுத்து மாட்டுறதுக்கு ஆள் இல்ல.
திருப்பி காசு கொடுக்கும்போது மாட்டுவாங்க.
இப்போ இல்லைனாலும்
அவ்வளோதான்.
ஆனா நம்ம அப்படி கிடையாது, காசுக்காக இல்ல.
இருபதாயிரம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
ம்.
இருபதாயிரம் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க.
இந்த
நம்ம எங்ககிட்ட பணமாக எதிர்பார்க்கலாம் எதிர்பார்க்கல.
கொடிக்கம்பம் ஏத்த சொல்லி இருபதாயிரம் கொடுத்துட்டு போய்க்கிறாங்க.
ஆ
கொடிக்கம்பமே இல்ல.
நாம இப்ப சொந்த காசு போட்டு ஏத்தினுக்கிறோம்.
அன்னைக்கு க கம்பத்துக்கு எவ்வளோ செலவு, நம்ம உழைப்பு எத்தனை பேர்த்துக்கு செலவு, நைட்லாம் நைட்டா நைட்டா
ஆ உழைப்பு அன்னைக்கு நைட்டோட நைட்டா பேஸ் போ இது போட்டு கட்டி எவ்வளவு செலவு.
ம்.
எத்தனை பேர்த்து உழைப்பு, ஆறு ஆறு ஏழு பேர்த்து உழைப்பு நைட்டு ஃபுல்லாக.
ஆ அதெல்லாம் யோசனை பண்ணி அவர் இவர்கிட்ட சொல்லிடு, மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லிடு.
ம்.
மாவட்ட செயலாளருக்கு இது வந்து என்னுடைய வேண்டுகோள்
ஆமாம்,
ம்.
சொல்லிடு. இதெல்லாம் பண்ணாதான் நாங்க வந்து கொடியேற்ற எவ்வளவு சிறப்பா நாங்க பண்ணி கொடுத்தோமோ அதை விட சிறப்பா
கண்டிப்பா.
அதை விட சிறப்பாக கூட்டம்
நாங்க கூட்டத்தை பண்ணி கொடுப்போம்.
அடுத்த டைம் நாம சொல்றதுக்கும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுக்கணும்
பண்ணுறதுக்கு
ஆமா, அதெல்லாம் பார்த்து அவர்கிட்ட சொல்லிடு.
அவ்வளோதான். ம். ம். கண்டிப்பா சொல்லிடலாம்.
இதை மேலிடத்துக்கு தெரிவிக்கிறது உன்னுடைய வேலை.
சொல்லிடலாம் கண்டிப்பா. நம்மளுக்கும் ஃபோன் பண்றாங்க.
நம்ம எந்த அளவுக்கு கோஆபரேட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு கட்சி வளரும், கூட ஆளுங்களும் நம்மளுடைய சப்போர்ட் இதாகும்.
ம். கண்டிப்பா. அன்னைக்கு வந்து நம்ம சிறப்பாக நடத்தி கொடுக்கணும்.
ஆமா.
அரூர்லேயே மோப்பர்பட்டி பஞ்சாயத்து தான் கொஞ்சம் சிறப்பானது.
ம்
அதை நம்ம தான் முன்னின்று மற்ற நடத்தி
நீ வரலையா இதுக்கு?
நல்லா.
அப்ப நீ சொல்லியிருந்தா நாங்க போயிருப்போம்ல.
தருமபுரிலேருந்து மாவட்டம் எல்லாமே வருவாங்க.
ஆ, சரி, அதுதான்.
ம்.
இது வந்து எல்லாமே கேப்டனுக்காக தான் நாம பண்றோம்.
ம், ம்.
அவருக்காக தான், மத்தவங்க யாருக்காகவுமே இல்லை.
அதான் அதான் கண்டிப்பா. வேற யாருனா இருந்தா நாம எதுக்கு போயிட்டு ஊழல் பண்றவங்களா இருந்தா போய் பின்னாடி நின்னு போவோம்.
ஆ, அவரு மதுரை முத்து ஒரு பேட்டியில சொல்லியிருக்காரு பாத்தியா?
ஆ, பார்த்தேன் பார்த்தேன்.
அதாவது வெளிநாட்டுல அந்த தலைவர்களை சொல்லுங்க, இந்த தலைவர்களை சொல்லுங்க, தமிழ்நாட்டுல இந்தியாவில நம்ம பெரிய தலைவரே இருக்கிறாரு.